சரக்கு அடிச்சுட்டு அவுத்திக்கீரை சாப்பிட்டான் பாரு ஒருத்தன். ஹோட்டலாக நூறுரூபா நூறுரூபா வாங்கியிருந்த பையன் இந்த சாமா சீமா. அன்னைக்கு இது எங்கள் உதயநிதி அன்னைக்கு என்ன பண்ணார் தெரியுமா? முகேஷ் ஒரு பையன் சாம்பியன்ஷிப் ஆனான் தெரியுமா? அப்போ கூட உன் உயிரை காப்பாத்துனது எங்க தளபதிடா, காளிமுத்தண்ணனுடைய மருமகன்றதுல. ஆனால் தாயுள்ளத்தோடு உங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் பிறந்த நாளைக்கு அப்பான்னு சொன்னாங்க. அந்த முதல் மாவட்டம் யாது? தாமு அன்பரசன மாவட்டம். ஊர் ஃபுல்லாக கருப்பு சிவப்பு கொடி இருக்கணும்னு நினச்ச ஒரு உத்தமனுடைய மாவட்டத்தில் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இருந்தாலும் பரவாயில்ல, இது திமுக கூட்டம்ன்றதுனால இவ்வளோ கூட்டம் இருக்குது. அதில் நடராஜன் பாராட்டுறேன். இதே அதிமுக கூட்டமாக இருந்தால் நாலு சே நாலு பேர் தான் இருந்திருப்பான். அதில் தான் திமுக என்பது என்னைக்கும் இருக்குன்றதை சொல்லி கோ நேற்று சரிகமா பல பார்த்தியா, யோகஸ்ரீ செகண்ட் ப்ரைஸ் வாங்கினால அந்த யோகஸ்ரீ ஒரு பாட்டு பாடினா தெரியுமா? ஆரம்பத்தில் குறிஞ்சியிலே அந்த பாட்டு பாடினா பாரு, இந்தி தமிழ்நாடு முழுதும் உலக நாடு முழுதும் டிவி பார்க்குறவங்களாம் அப்படியே சரண்டர் ஆகிட்டான். அந்த பொண்ணு யார் தெரியுமா தம்பி சுருதி? அந்த குழந்தை கரூர் மாவட்டத்துக்கார பொண்ணு. கரூர் மாவட்டத்து பொண்ணு. அவங்க அப்பா அதுக்கு ஏவி போடுறான். அந்த கரூர் மாவட்டத்தில் அவங்க அப்பா வந்து டைல்ஸ் ஓட்டுறவர். அவங்க அப்பா டைல்ஸ் ஓட்டுறவர். தம்பி தம்பி சரியில்லடா, தூக்கடா சவுண்டு. அவங்க அப்பா டைல்ஸ் ஓட்டுறவர். டைல்ஸ் ஓட்டுறவர் யாரு? ஆ ஓகே, டைல்ஸ் ஓட்டுறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு எஸ்சியாக இருப்பான், இல்லை ஒரு பிசியாக இருப்பான், இல்லை ஒரு எம்பிசியாக இருப்பான். இவன் வீட்டு புள்ள யோகஸ்ரீ பாட்டு பாடுறான். நடுவர் யார் தெரியுமா மேயர்? நடுவர் சீனிவாஸ். யாரு? நடுவர் சீனிவாஸ். இன்னொன்று யாருன்னு கேட்டீங்கன்னா சைந்திநிதி. தெரிஞ்சுக்கினியா திமுக யாருன்னு தெரிஞ்சுக்கினே? இல்லைன்னா திமுக கொண்டு வந்து சம்மந்தப்படுத்துறேன்னியா? கலைஞர் டிவியில் கானா குயில்கள் ஒன்று கொண்டு வந்தாங்க தெரியுமா? கானா குயில்கள் கொண்டு வந்தாங்க தெரியுமா? உலகநாதன் கூட நடுவராக நடுவராக இருந்தார் தெரியுமா? தேவாண்ணா அவங்க தம்பி கூட நடுவராக இருந்தார் தெரியுமா? என் என்னுடைய அன்பு சகோதரி இசைவாணி கூட அதில் பாடினா, எங்கள் கம்பெனிக்கு அவ பாடினா. ஆ ஆ கலாமாஸ் நடத்துகிற நிகழ்ச்சி அது. அந்த நிகழ்ச்சி கானா குயில்கள் கலர் டிவியில் கலைஞர் டிவியில் கொண்டு வந்ததும் நம்மளை என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா கேலி பண்ணா, என்னையா கலைஞர் டிவியில் கானாலாம் கொண்டு வந்து பாடுறீங்களே, தர லோக்கலாக போச்சுன்னா. எப்படி தர லோக்கலாக போச்சுன்னா. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு கானா பாட்டு இல்லாமல் ஒரு சினிமா கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பறை இருக்கு பாரு, பறை. அப்ப இளவு வீட்டுக்கு தான் அடிப்பேன்னு சொன்னா அந்த பறை இன்னைக்கு எல்லா நிகழ்ச்சிக்கும் கொண்டு வந்து காட்டுந்து இந்த திமுக மறந்துடாத.
அந்த யோகஸ்ரீ பாட்டு பாடுறா, அது நல்லா கவனிச்சேந்திரனா. அந்த குழந்தை பாடும்போது கவர்மெண்ட் யூனிஃபார்ம், இது கவர்மெண்ட் யூனிஃபார்ம், அந்த யூனிஃபார்ம் பாடும்போது எங்கள் அண்ணன் அன்பில் மகேஷ் இருக்கார்ல, எங்கள் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர் போயிட்டு அந்த பிள்ளைய கரூரில் பாராட்டிட்டு வந்தார். பாராட்டிட்டு வந்த உடனே நம்மளுக்கு கேட்பேன், நான் சின்னவர்னு சொல்ல மாட்டேன் அவரை, அவர் சின்னவராக அவர் ஒரு கல்ல நாற்பது தொகுதியில் ஓட விட்ட மனுஷன் யார் தெரியுமா? எங்க டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின். அவர் கொண்டு வந்து கூப்பிட்டு அந்த பிள்ளைய பாராட்டுறார். அந்த புள்ள பாராட்டின உடனே ஆனந்த கூத்தாடினா. அதுல இன்னொரு பொண்ணு தர்ஷினிங்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஏவி போடுறான். திண்டிவனத்தில் அமனம்பாக்கன்ற ஊரு, திண்டிவனத்தில் அமனம்பாக்கன்ற ஊர்ல அந்த குழந்தை சொன்னா, எங்கள் ஊர்லேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போனால் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனோம், அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனோம்னா எங்கள் கால் புண்ணாயிடும், எங்கள் கால் புண்ணாயிடும், பாதுகாப்பு இல்லைன்ன உடனே இதை இதை தளபதி பார்க்குறார், தமிழக முதலமைச்சர் தளபதி பார்க்குறாரு. உடனடியாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அங்கே அனுப்புகிறாரு. அங்கே அனுப்பின உடனேயும் அனுப்பின உடனே சிவசங்கரனுக்கு ஒரு ராசி என்னடான்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே சிவசங்கரனை யார் கோரிக்கை வைக்கிறாங்களோ அவங்க கையிலே துவக்க வைப்பார். ரமணி அக்கா, அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை, அந்த குழந்தை லைப்ரரி வேணும்னு கேட்டா, லைப்ரரி வேணுன்ற குழந்தை கையிலே ரிப்பனை கொடுத்து திறந்த வச்ச பெருமை சிவசங்கரனுக்கு. அந்த குழந்தை கையில தர்ஷினிங்கிற பொண்ணுக்கிட்ட பஸ்ஸை விட்டுட்டு அந்த பொண்ணை பச்சை கொடி காட்டி பள்ளிக்கூடத்தை பள்ளிக்கூடத்துக்கு நீ போன்னு சொல்லி அந்த பள்ளியில நம்முடைய அமைச்சரும் போனார். இதுதான்டா திராவிட மாடல் ஆட்சி, மறந்துடாத. யார் இளைஞர் நிற்கிறீங்க? கையை தூக்கு. இளைஞரணி அண்ணா கையை தூக்குங்களாப்பா? அரளியா நீயா? ஓகே ஓகே படம் பார்த்தியா? பார்த்தியா ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் பார்த்தியா? அந்த படத்தினுடைய முதல் காட்சின்னா ஏன்டா கையை தூக்கணும்னு ஆகிப்போச்சு. ஆ, அந்த படத்தினுடைய க முதல் காட்சி நிஜமா நானும் சுருதி எல்லாம் ரெட் ஜாயிண்ட் ஆஃபீஸில் அன்றைக்கி இருக்கிறோம். என் தம்பி சுருதியை சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, அவங்க அப்பாவால் தான் இன்றைக்கி நான் மேடையில் நிற்கிறேன். அவ்வளோ வளர்த்தவங்க எங்களை. அந்த ரெட் ஜாயிண்ட் ஆஃபீஸில் அவ்வளோ செஞ்சாங்க, படம் ஓஹோன்னு ஓடிச்சு. அந்த படத்தினுடைய செய்திக்கு வர, இப்போல்லாம் படம் எடுத்தானா ஒரு விநாயகர் படத்தை வச்சுட்டு தேங்காவை உடைச்சி வாழைப்பழத்தை வச்சு அதில் ஒரு ஊதுபத்தியை குத்தி அப்படியே சுற்றிட்டு இந்த படம் நல்லா ஓடணுன்னுவான். ஒரு வாரம் கூட ஓடாது. ஆனால் எங்காலு நம்முடைய துணை முதலமைச்சர் நடித்த படத்தில் முதல் காட்சி என்னடான்னு கேட்டிங்கன்னா, கட்டிலிருந்து தூங்கி எழுந்திருப்பார். எப்படி கட்டிலிருந்து தூங்கி எழுந்திருப்பாரு. அந்த படம் நூறு நாள் ஓடிச்சு. நூறு நாள் ஓடுறது மட்டும் இல்லை, வெற்றி விழா கண்ட படம். நான் கூட உதயநிதி மன்றத்தில் நாலு மாவட்டத்தை பார்த்தவன் நான். அது சுருதிக்கு தெரியும், நாலு மாவட்டத்தை பார்த்தவன் நான். அப்போது ரெட்ஜாயிண்ட் ஆஃபீஸில் இருக்கும்போது யாரவா திருநங்கைகள்லாம் வந்தாங்க. திருநங்கைகள் வந்த உடனே புண்ணியமா கலைஞர் பேரன்றதை மறந்துடாதீங்க, கலைஞர் பேரன்றதை அவங்க சொன்னாங்க, உங்கள் அப்பா தான்ப்பா எங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தவருன்னாங்க. எங்கள் அன்னைக்கு இது எங்கள் உதயநிதி அன்னைக்கு என்ன பண்ணார் தெரியுமா? எல்லாருக்கும் பட்டு புடவை, அந்த திருநங்கைகளுக்கு பட்டு புடவையை கொடுத்துட்டு அதன் கையில் அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெரிய காசு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். அவரை பார்த்து இன்னைக்கு சரக்கு அடிச்சுட்டு அவுத்திக்கீரை சாப்பிட்டான் பாரு ஒருத்தன். யார் தெரியுமா? ஆ, கோடம்பாக்கம் ஸ்டுடியோலேருந்து போகிற வரவங்ககிட்டலாம் நூறுரூபா நூறுரூபா வாங்கியிருந்த பையன் இந்த சாமா சீமா, அவன் அவுத்திக்கிறது சரக்கு அடிச்சுட்டு அவுத்திக்கீரை சாப்பிட்டான். சரக்கு அடிச்சா சைடிஸ் எல்லாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை பழம் இல்லை சுண்டல் இல்லை வேர்க்கடலை அப்படி தானே சாப்பிடுவோம். இவன் சரக்கு அடிச்சுட்டு அவுத்திக்கீரை சாப்பிட்டான் நட்டுக்குனா. அப்போ கூட உன் உயிரை காப்பாத்துனது எங்க தளபதிடா, காளிமுத்தண்ணனுடைய மருமகன்றதுனால அன்னைக்கு உன்னை காப்பாத்தின பெருமை மறந்துடாத. அவன் இன்னைக்கு சொல்றான், அந்த நாதாரு சொல்லுது, நீட் தேர்வுல நீட் தேர்வுல பெண்களுடைய கூந்தலை கலைஞ்சாங்க, மூக்குத்தியை கழட்டினாங்க, கம்மலை கழட்டினாங்க, உள்ளாடையை கழட்டினாங்கன்னு சொல்றீங்க. நாய, நீட் தேர்வே வேணான்னு சொன்ன கட்சி தான் இந்த கட்சி தெரியுமா? நீட் தேர்வு நடத்துறது ஒன்றிய அரசாங்கம். எங்களுக்கு க அந்த மையத்தை மட்டும்தான் தர தருவோம். ஆனால் இவன் நடத்திட்டு இவ்வளோ அக்கிரமம் பண்ணிட்டு எங்களை திட்டுறான் அந்த சீமா. அவன் ஏன்டா ஒன்றிய அரசை திட்ட மாட்டான், மோடியை திட்ட மாட்டான்னா, இன்னைக்கு இணையதளத்தில் வந்திருக்குது ஐநூறு கோடி ரூபாய் பணத்தை வாங்கின்னு இன்னைக்கு அங்கே கூட்டணி கள்ள கூட்டணி வச்சுன்னு இன்னைக்கு இருக்கிறானே. உன்னை பார்த்து நான் இன்னைக்கு கேட்குறேன், உங்களை பார்த்து கேட்குறேன், இந்த குகேஷ் ஒரு பையன் சாம்பியன்ஷிப் ஆனான் தெரியுமா? சாம்பியன்ஷிப் ஆனான் தெரியுமா? அவன் எங்கே படித்தான்? வேலம்மாளில் வேலம்மாளில் படித்தான். வேலம்மாள் ஸ்கூலில் என்ன பண்ணுறான்? விலை உயர்ந்த ஸ்பென் பென்ஸுக்காரை கொடுக்குறான். நம்ம தளபதி அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தார். அந்த குழந்தைய பாராட்டுறார். எங்கால் யாருன்றது தெரிஞ்சுக்கடா, ஏ எங்கால் யாருன்னு தெரிஞ்சுக்க, தலை நம்முடைய துணை முதலமைச்சர் யாருன்னு தெரிஞ்சுக்க. எங்கால் என்ன பண்ணார் தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணார் தெரியுமா? வேலம்மாள் ஸ்கூல்ல படிக்கிற குகேஷ் நாடா மாநகராட்சி பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த செஸ் போட்டியை நடத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு பிள்ளைங்களை தேர்வாகிறாங்க. நூத்தி நாற்பத்தி ரெண்டு பிள்ளைங்க தேர்வானதும் அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு பிள்ளைங்கள ஒரு பையன் கேட்கிறான், சார், நாங்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் தேர்வாகிட்டோம். நாங்கள் ஃபைனல்ஸுக்கு பெங்களூர் போனோம். கார்லேயோ ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ அனுப்பாதீங்க சார், ஃப்ளைட்டில் அனுப்புங்கன்னா. தம்பிங்களா, இந்த ஆண்ட்ராய்டு வச்சுங்கிறீங்க பத்தியா, உம்மா உம்மா கொடுத்துக்கிறீங்களா? ஆண்ட்ராய்டு வச்சுக்கிறீங்கல்ல, உம்மா உம்மா கொடுத்துக்கிறீங்க, வாழ்த்துக்கள்லாம் போட்டுக்கிறீங்கல்ல. ஏன்னா அப்போவும் நாங்கள் இணையதளம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் நான் தம்பி சுருதியெல்லாம் நாங்கள்லாம் இருந்தோம். அப்போது நான் டிஆர்பி ராஜா, அன்பிற்குரிய சிவசங்கரன், ஒரு அபியப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பாஞ்சு பேர் இருந்தோம். அப்போ நாங்கள் இணையதளத்தில் பணியாற்றினோம். இன்னும் கேட்டுனா தம்பிக்கு தெரியும், ஒரு விஐபிக்கு நான் அட்மினாவே இருந்தேன், விஐபிக்கு அட்மினாவே இருந்தேன். அதனால் உங்களை பார்த்து கேட்குறேன், அந்த கையில் ஆண்ட்ராய்டு வச்சுக்கிறீங்கல்ல, ஆ நீங்கள் இதெல்லாம் எழுதணும் தம்பி, நீங்கள் எழுதணும். அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை சொல்கிறா, எங்களை விமானத்தில் அனுப்புனா நம்முடைய துணை முதலமைச்சர் அன்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் ஒரு தனி ஃப்ளைட்டை வச்சு தனி ஃப்ளைட்டை வச்சு அந்த குழந்தைகளை அனுப்பி வச்ச பெருமை இந்த அரசுக்கு உண்டுடா, இந்த அரசுக்கு உண்டு. நேற்றைக்கு முந்தின ஒரு ரிசல்ட் வந்தது தெரியுமா உங்களுக்கு? ப்ளஸ் டூவில் தொண்ணூத்தஞ்சு புள்ளி மூணு சதவீதம் பாஸ் பண்ணிட்டாங்க. அதில் ஒரு பையன் ரெண்டு கை இல்லை, கை இல்லாத குழந்தை நானூற்றி அறுபத்தி ஏழு மார்க் எடுத்துட்டான் கிருஷ்ணகிரியில். அவனுடைய தாய் கண்ணீர் விட்டு அழுகுறா, என் குழந்தை என் குழந்தை ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணிட்டா, ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணிட்டா, ரெண்டு கை இல்லை என் குழந்தை, என் குழந்தைக்கு நிலைமை என்ன ஆகுன்னு தெரியல, நடுரோட்டில் நிற்போம் போலகுது, என் பிள்ளைக்கு வாழ்வு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லையா, என் பிள்ளைய காப்பாத்துங்கன்னு கண்ணீர் விட்டு அழுறா, கண்ணீர் விட்டு அழுறா. நம்முடைய தளபதி நம்முடைய தளபதி தாயுள்ளத்தோட அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை கூப்பிடுறாரு, நேரா கிருஷ்ணகிரிக்கு போ, கிருஷ்ணகிரியில் அந்த பையனுக்கு போய் பாரு, அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்லி அந்த பையனை உடனடியாக சென்னைக்கு கொண்டு வான்றாரு. மா சுப்பிரமணியத்துக்கிட்ட கொண்டு ஒப்படைக்கிறாங்க. மா சுப்பிரமணியத்துக்கிட்ட ஒப்படைச்ச உடனே மா சுப்பிரமணி கேட்கிறார், தம்பி நீ என்ன படிக்க போறேன்னு கேட்கிறார். அந்த குழந்தை சொல்றான், நான் இன்ஜினியரிங் படிக்க போறேன்னா. இன்ஜினியரிங் படிக்க போறியா? எங்க படிக்க போறேன்னா? சென்னையை சுற்றி உள்ள கல்லூரியில நான் படிக்கணும்னா, சென்னையை சுற்றியுள்ள ஒரு ஏதாவது ஒரு கல்லூரியில் சேர்க்கிறோம், வேற என்ன வேணும்னா? ஐயா நீங்க சொல்லுங்கன்னா. உடனடியாக தளபதி சொல்லி இருக்கிறார், நம்முடைய முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார், நாலு வருஷம் உன்னுடைய படிப்பு செலவை இந்த அரசாங்கம் ஏற்றுக்கன்னு சொன்னது இவர்தான் முதலமைச்சர்.
அதுக்கும் அடுத்து சொல்கிறாங்க, அந்த பையனை கேட்குறாரு மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் மா சுப்பிரமணியம் கேட்குறார், நாங்கள் அந்த செயற்கை கையை பொருத்தி தரோன்றாரு. அவன் சொல்கிறான், ஐயா ஐயா எனக்கு அதுவானா, இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைன்னு இருக்குது, அந்த கை எனக்கு வேணும்னும் போது அப்போ தான் சொல்கிறாரு அமைச்சர், ஒருத்தன் உறுப்பு தானம் பண்ணிட்டானா ஆறு மணி நேரத்துக்குள்ள அந்த கையை பொருத்தி ஆகணும், அதனால் நீ கிருஷ்ணகிரிக்கு வேண்டாம், சென்னையிலேறு சென்னையிலேறு உனக்கு நாங்கள் கையை பொருத்தி தரோன்னு சொல்லி உடனடியாக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போய் அங்கே பதிவு பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு இன்னும் ரெண்டு ஒரு நாளில் கை இரண்டு கையும் வரப்போகுது. இதுதானா திமுக ஆட்சி. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் படிக்கும் போதெல்லாம் நான் இந்திரனெல்லாம் படிக்கும்போது இன்ப சுற்றுலான்னுவானுங்க. இந்த இன்ப சுற்றுலா எங்கடா இட்டு போவான்னு கேட்டிங்கன்னா காந்தி மண்டபம், காந்தி மண்டபம், எழும்பூர் மியூசியம், இல்லைன்னா மகாபலிபுரம். அதுவும் பன்னெண்டு மணிக்கு கழுகு வந்து சாப்பிடுமா திருக்கழுகுன்றம். பன்னெண்டு மணிக்கு கழுகு வந்து சாப்பிடும், அங்கே போய் பார்க்கணும். இது இன்ப சுற்றுலாவா? இது இது இன்ப சுற்றுலாவா? இந்த ஆட்சியில் இன்ப சுற்றுலா என்ன தெரியுமா? யோகஸ்ரீ சொன்னம்பார், பாடல்ல முதல் பரிசு, சிலம்பாட்டத்தில் முதல் பரிசு, கபடி போட்டியில முதல் பரிசு, எழுத்து போட்டியில முதல் பரிசு, பேச்சு போட்டியில முதல் பரிசு. நூத்தி அறுபது பேரை தேர்வு செய்து அந்த நூத்தி அறுபது பேரையும் வெனிசுலாவுக்கு அனுப்பி வைத்த பெருமை இந்த அரசுக்கு உண்டுடா. நான் என்ன கேட்கிறேன், உங்களை பார்த்து கேட்கிறேன், ஓலை குடிசையில பிறந்தவனுக்கு அவனுக்கு என்ன சார் பாஸ்போர்ட்னா என்னன்னு தெரியுமா? விமானம்னா என்னன்னு தெரியுமா? அந்த குழந்தைகளையும் விமானத்தில் அனுப்பி வச்ச பெருமை நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதிக்கு உண்டு என்பதை மறந்துடாதீங்க. இன்னொரு செய்தியை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் தாழ மாட்டீங்க. ஆவடி நாசரு ஆவடிக்கு போகிறாரு. போகும்போது ஒரு பொண்ணு வந்து கேட்குறா, ஸ்டார் நாங்கள் ஸ்டாலின் சார்கிட்ட பேச முடியுமான்னு. உடனே நாசர் அண்ணன் என்ன பண்ணார், போனை போட்டு, அண்ணே நரிக்குறவர் மக்கள் உங்ககிட்ட பேசணுமான்னாங்க. உடனே நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறாரு, நாசர் நரிக்குறவர் அல்ல, நெறி தவறாதவர்கள், போனை கூட உங்க கையிலன்றாரு. போனை வாங்குறாங்க. போனை வாங்குன்னு அந்த பொண்ணு பேசுகிறாங்க, சாரி சார் நீங்கள் ரொம்ப அழகாகிறீங்க சார். அது தலைவர் சொன்னார், நான் எக்ஸசைஸ்லாம் செய்கிறேன் சார், உண்மையா சார் நீங்கள் சூப்பராக இருக்கிறீங்க சார்னாரு. அதுக்கு நம்மால் சொன்னார் முதலமைச்சர், நான் சைக்கிள் ரேஸ் எல்லாம் ஓட்டுவோம்மா, அதனால உடம்ப கட்டுக்கோப்பாக வச்சுங்கிறோமா அப்படின்னுவார். அது உடனே உனக்கு என்ன வேணும் சொல்லுமான்னாரு. சார் எங்கள் வீட்டுக்கு வருவீங்களா சார் அப்படின்ச்சு. உடனே நம்ம முதலமைச்சர் சொன்னார், உங்கள் வீட்டுக்கு வருவேன், நீ கரிசோறு ஆக்கி போடுவியான்னுச்சாரு. நான் அந்த பொண்ணு சொன்னா, கண்டிப்பாக நான் கரிசோறு ஆக்கி போடுறேன்னா. இது என்ன நினச்சிக்கிச்சு, இவர் எங்கேருந்து வர போறார், அடிச்சு விடுவான்னு அடிச்சு விட்டுச்சு.
சொல்வதைத்தான் செய்பவர், செய்வதைத்தான் சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் ஆவடிக்கு போறார். சட்டமன்ற நிகழ்ச்சியை முடிச்சுட்டு, நாசர் அந்த பொண்ணு வீடு எங்கன்றாரு. இங்க தானே அந்த பொண்ணு வீடுன்னு போறார். உள்ள போன உடனே உள்ள போன உடனே அவன் ஆனந்த கூத்தாடுறா, ஆனந்த கூத்தாடுறா. எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு தமிழக முதலமைச்சர் தளபதி வந்துட்டார்னு ஆனந்த கூத்தாடுறா. தலைவர் உள்ள போனார், முதலமைச்சர் உள்ள போனார். உள்ள போன உடனேயும் முதலமைச்சர் உட்கார்ந்த உடனே முதலமைச்சர் கேட்கிறாரு, எங்கம்மா கறிசோறுன்னு. அந்த பொண்ணு என்ன பண்ண தெரியுமா? ரெண்டு இட்லி கோழிக்கறி குழம்பு கொடுத்து முதலமைச்சர்கிட்ட கொடுத்தாங்க. நம்மால் என்ன பண்ணார் முதலமைச்சர், இட்லியை பிட்டு அப்படி தொட்டு சாப்பிட்றாரு. அப்போ அந்த பொண்ணு கேட்டா, சார் எப்படி சார் இருந்ததுன்னு. அதுக்கு நம்மால் சொன்னார் முதலமைச்சர், கொஞ்சம் உரப்பா இருந்ததுன்னார். அது உரப்பா இருந்ததா? உரப்பா சாப்பிட்டதுனால தான் கொரோனா எங்ககிட்ட வரல அப்படி சொல்லிட்டு சொல்றா. ரெண்டு குழந்தைங்க பக்கத்தில் நின்றுந்தது, டியூன்ஸு. என்னம்மா படிக்கிறீங்கன்னு கேட்டாரு. சார் நாங்கள் சிக்ஸ்த்து படிக்கிறோம் சார். ஆறாவது படி நம்மால் சொல்றார் பார், தமிழில் சொல்றாரு, அது சிக்ஸ்த்து. நம்மால் ஆறாவது படிக்கிறியாமா, எங்கம்மா படிக்கிறேன்னாரு. நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறோம். நம்ம முதலமைச்சர் கேட்குறாரு, அரசு பள்ளியில் படிக்கிறியாமா? அங்கே பாடுறா நம்ம முதலமைச்சர் யாருன்றது பார். ஆறாவது படிக்கிற பிள்ளைக்கும் ஆயிரம் ரூபாய் உண்டு போ ப்ளஸ் டூ வரைக்கும். இதாண்ட ஆட்சி, இதாண்ட ஆட்சி, இதான் ஆட்சி, தெரிஞ்சுக்கோ. இந்த இடத்துல சொல்லிட்டா எல்லாம் பேசும்போது ஆரம்பிக்கிறது வந்து முடிக்கிற வரைக்கும் சொல்லுவாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, விடியல் பயணம் விட்டாரு, ஒன்றாவது வந்து அஞ்சாவது வரை பெண்களை ஆசிரியர்னுவாங்க, இதோ பெண்கள் மேயர்னுவாங்க, பெண்களுக்கு சொத்துல சமப்பங்கு உரிமைன்னுவாங்க, பெண்கள் சுய உதவி குழுன்னுவாங்க. இதெல்லாம் சொல்றீங்கல்ல, நான் இந்த இடத்துல வந்து கேட்குறேன், இந்தியாவில் எத்தனை பெண் முதலமைச்சர் ஆண்டாங்க? ஷீலா தீட்சித் டெல்லி ஆண்டாங்க, சுஷ்மா ஸ்வராஜ் டெல்லி ஆண்டாங்க, மாயாவதி ஆண்டு இருக்கிறாங்க, ஏன் இன்னைக்கு மம்தா பானர்ஜி ஆண்டு இருக்கிறாங்க, வசந்தரா சிந்தே ராஜஸ்தான் ஆண்டு இருக்கிறாங்க, காஷ்மீர்ல ஆண்டு இருக்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டில் கூட ஜெயலலிதான்னு ஒரு அம்மா ஆண்டாங்களே. ஆ ரமணி அக்கா, அவங்களும் பெண் முதலமைச்சர் தானக்கா, அவங்களும் பெண் முதலமைச்சர் தானே. அவங்க ஏங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? அவங்க ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? அவங்க ஏன் உங்களை பஸ்ஸில் ஃப்ரீயாக போக விடல? ஆனால் தாயுள்ளத்தோடு உங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். பிறந்த நாளைக்கு அப்பான்னு சொன்னாங்கல்ல முதலமைச்சர், அப்பான்னு சொன்னாங்கல்ல, அந்த முதலமைச்சர் வாழ்க பல்லாண்டு சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.